நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் முதன் முதலா திரையில தோன்றிய படம் ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் கதை வசனம் எழுதிய சதிலீலாவதி திரைப்படம் தான். இந்த படத்துல இன்ஸ்பெக்டர்னு சொல்லப்படுற காவல் அதிகாரி கதாபாத்திரத்துல மக்கள் திலகம் அவர்கள் ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சதிலீலாவதி திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறமா மக்கள் திலகம் அவர்கள் கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் சிறு சிறு கதாபாத்திரத்துல மட்டும் நடிச்சிட்டு வந்திருக்காங்க. இடையிடையே காவல்துறை அதிகாரி கதாபாத்திரம்லாம் வந்திருக்கு. ஆனா தொடர்ந்து காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்துல நடிச்சா காவல்துறை அதிகாரியா மட்டும்தான் நடிப்பாருன்னு முத்திரை குத்திருவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக மக்கள் திலகம் அவர்கள் காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்தை தொடர்ந்து நடிக்கிறத தவிர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுதான் ராஜகுமாரி திரைப்படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காங்க மக்கள் திலகம் அவர்கள். jupiterpictures பட தயாரிப்பு நிறுவனத்துடைய பல படங்களுக்கு கதை வசன கர்த்தாவா இருந்தவர் தான் ஏ எஸ் ஏ சாமி அவர்கள். பின்னால ஏ எஸ் ஏ சாமி அவர்களோட மக்கள் திலகம் அவர்களுக்கு நெருக்கமான நட்பு ஏற்பட்டிருக்கு. ஸ்ரீமுருகன் படத்துல ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் பணிபுரிஞ்சிருக்காங்க. அப்ப இந்த படத்துல சிவபெருமான மக்கள் திலகம் அவர்களும் பார்வதி தேவியா மாலதி அவர்களும் நடிச்சிருக்காங்க. மக்கள் திலகம் அவர்களுடைய உருக்கு போன்ற கட்டுடலும் அழகும் கொண்ட காரணத்தினால இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ஏ எஸ் ஏ சாமி அவர்களுக்கு மக்கள் திலகம் அவர்கள் கதாநாயகனா நடிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. jupiterpictures பட தயாரிப்பு நிறுவனம் ஏ எஸ் ஏ சாமி அவர்களையே ஒரு படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல கதாநாயகனா சின்னப்பா அவர்களும் கதாநாயகியா வந்து ராஜகுமாரி அவர்களும் நடிச்சா நல்லா இருக்கும்னு பட தயாரிப்பு நிறுவனம் முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் கதாநாயகனாக மக்கள் திலகம் அவர்களும் கதாநாயகியாகவும் மாலதி அவர்களை நடிக்க வச்சு படத்தை வெற்றி படமா கொண்டு வந்து காட்டுறேன்னு பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு உறுதியளிச்சிருக்காரு. அப்படி ஏ எஸ் ஏ சாமி அவர்களுடைய இயக்கத்துல உருவான படம் தான் ராஜகுமாரி திரைப்படம். ஆரம்பத்துல மக்கள் திலகம் அவர்களை கதாநாயகனா இந்த படத்துல நடிக்க வைக்கிறதுக்கு பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லைனாலும் இயக்குனருடைய விஷயத்துல தலையிட வேண்டாம்ன்ற முடிவுனால இந்த படத்துடைய கதாநாயகனானார் நம்ம மக்கள் திலகம் அவர்கள். ராஜகுமாரி திரைப்படத்தை பாதி படமாக்குனதுக்கு அப்புறம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு படத்தை போட்டு காட்டியிருக்காரு ஏ எஸ் ஏ சாமி அவர்கள். அப்ப தயாரிப்பு நிறுவனத்துக்கு படம் சுமாராதான் இருக்கு, அதனால படத்துடைய கதாநாயகனா சின்னப்பா அவர்களை வச்சு இந்த படத்தை இன்னொரு டைம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இத ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் ஏத்துக்கவே இல்லையா. மக்கள் திலகம் அவர்கள் நடிக்க வேண்டிய பல முக்கியமான காட்சிகள் இன்னும் படமாக்கப்படல. அந்த காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா நிச்சயமா படம் வெற்றி படமா அமையும்னு திரும்பவும் உறுதி கொடுத்திருக்காங்க பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு. ராஜகுமாரி திரைப்படம் வெளியானது. அதுக்கப்புறம் இந்த படம் எப்படி ஓட போதோன்னு நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் படம் மிக சிறப்பான வெற்றி படமா அமைஞ்சது.
ஏ எஸ் ஏ சாமி அவர்களுடைய கணிப்பு சரியாச்சு அப்படின்னே சொல்லலாம். மக்கள் திலகம் அவர்களுக்கு இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நட்சத்திர கதாநாயகன் என்ற அந்தஸ்து அவருக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம புரட்சி தலைவர் அவர்களுடைய வாழ்க்கையில அந்த படம் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த ஒரு படம்னே சொல்லலாம். என்னதான் தயாரிப்பாளருடைய தலையீடு இருந்தாலும் ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் மக்கள் திலகம் அவர்கள் தான் இந்த படத்துடைய கதாநாயகனாக நடிக்கணும்ன்றதுல ரொம்ப உறுதியா இருந்து மக்கள் திலகம் அவர்களையே ஹீரோவா நடிக்க வச்சு படமும் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருச்சு. இந்த நன்றியை மக்கள் திலகம் அவர்கள் மனமாற தெரிவிச்சிருக்காங்க ஏ எஸ் ஏ சாமி அவர்களுக்கு. மக்கள் திலகம் அவர்கள் ராஜகுமாரி திரைப்படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நட்சத்திர நாயகனாக வலம் வந்து கொண்டிருந்தார். அப்ப இயக்குனர் ஏ எஸ் ஏ சாமி அவர்களுக்கு படம் இயக்கிறதுக்கு போதுமான வாய்ப்புகள் இல்லாம இருந்திருக்கு. அப்ப இதனை அறிந்த மக்கள் திலகம் அவர்கள் நட்பு உணர்வோடு பி எஸ் we pictures நிறுவனம் தயாரிப்புல தான் நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பை ஏ எஸ் ஏ சாமி அவர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க. அப்ப ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் மக்கள் திலகம் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு.